அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி ராஜா நாடக மன்றம், விண்ணமங்கலம் அடுத்த தும்பூர். ஆரணி வினிதா நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த ஆயர்பாடி. ஆரணி சுமதி நாடக மன்றம், செய்யாறு டு அனக்காவூர் அடுத்த குளமந்தை. சின்னத்தாயி கட்டைக்கூத்து, காட்பாடி அடுத்த மதிநகர். தாட்சாயணி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த கீழ் ஆதனூர். அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த கூராம்பாடி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வாலாஜா அடுத்த ஈச்சந்தாங்கல். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், சேர்க்காடு அடுத்த கிருஷ்ண கவுண்டனூர். நந்தினி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த ஏனாதவாடி. ஆர்த்தி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த ஒலக்கூர். ஆரணி சக்தி நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், திமிரி அடுத்த மழையூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த அம்மாக்குளம். சரஸ்வதி கட்டைக்கூத்து, திருவலம் அடுத்த கொடுக்கந்தாங்கல். ஓமுருகா நாடக மன்றம், சென்னை வளசரவாக்கம் அடுத்த கெங்கையம்மன் தேவிக்குப்பம். தர்ஷன் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த அரசம்பட்டு. விமலா நாடக மன்றம், தேசூர் அடுத்த கிழங்குணம். அருள்ஜோதி நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த சின்ன அசமந்தூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், தேசூர் அடுத்த மூலப்பட்டு. ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம், பெருநகர் அடுத்த சேத்துப்பட்டு. சுகந்தி நாடக மன்றம், திருவலம் அடுத்த தென்பள்ளி. சக்தி கணபதி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த ஒழுகூர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மாகரல் அடுத்த வெள்ளிமேடு. ஜெயலட்சுமி நாடக மன்றம், வேலூர் ஸ்ரீபுரம் அடுத்த அகமேடு. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த முருக்கத்தாம்பூண்டி. ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த அத்தியூர். முத்தாலம்மன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த செஞ்சி டவுன். ராஜேஸ்வரி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த இடையந்தாங்கல். அசோக் நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த கீழ்வெள்ளியூர். குரு நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிர்பூர். பரணி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த ரெட்டிக்குப்பம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த வேடந்தவாடி. சுபம் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த நொலம்பூர். ஹரிஷ் நாடக மன்றம், போலூர் அடுத்த எட்டிவாடி காலனி. ஆரணி பத்மா நாடக மன்றம், பானாவரம் போலிவாக்கம் அடுத்த நெருஞ்சந்தாங்கல்.
துளசி நாடக மன்றம் ஆரணி அடுத்த வேல. சிவாஜி ஒன் நாடக மன்றம் திருவலம் அடுத்த மேல்பாடி இபி. ஜீவா நாடக மன்றம் கீழ்கொடுங்காலூர் அடுத்த வெளியம்பாக்கம் பூசாரி கோவில் தெரு. எழில் நாடக மன்றம் வந்தவாசி டு ஒரத்தி அடுத்த கொங்கரை மாம்பட்டு. பூவரசன் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த நல்லாளம். சபரி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த பாலேஸ்வரம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் ராணிப்பேட்டை அடுத்த புளியந்தாங்கல். தனம் நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த ஆலப்பாக்கம். தனுஷ் நாடக மன்றம் தேசூர் அடுத்த சாத்தப்பூண்டி.
வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் வாலாஜாபாத் டு ஒரகடம் அடுத்த பால் நெல்லூர். ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம் பெருநகர் அடுத்த சேத்துப்பட்டு. பூவரசன் நாடக மன்றம் பாக்கம் அடுத்த ஜாகிர் தண்டலம். ஆரணி சரவணா நாடக மன்றம் சேத்பட் அடுத்த சின்ன நொலம்பை.
இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.